விருச்சிக ராசிக்கு அதிபதி அதி தேவதை எம்பெருமான் முருகக்கடவுள் செவ்வாய். விருச்சிக ராசியை பொறுத்த நிறைய காவல்துறையில நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா அது செவ்வாய்க்கு அதிபதி இல்லையா, ரத்த சூடு இல்லையா, கோபம் இல்லையா. விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் மறுஜென்மம் கிடையாது. இந்த ஜென்மத்திலேயே அடையக்கூடிய துன்பங்களையும் துயரத்தையும் நீங்க அடைஞ்சிருவீங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் வந்து கொஞ்சம் சுகபோகி தான். ஆனா இருந்திருந்தாலும் சனி பரமாத்மாவுடைய கர்ம பலன்ல பிறந்திருக்கக்கூடிய தருணத்துல உடையவங்கனால கொஞ்சம் கவனமா தான் நீங்க இருக்கணும். ஆனா இதுல விருச்சிக ராசிக்கார பெண்கள் தான் கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். ஆசை பாசனால அன்பா பண்பா அனுசரணையானனால உங்க நட்பை நீங்க இழக்கக்கூடிய தருணம். உங்க லைஃபை ரசிச்சு ருசிச்சு இனிமே நீங்க வாழுவீங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆண்கள் கொஞ்சம் கவனமா வீணா விரயம் பண்ணாம இருங்க. இனிமே கவலை கஷ்டங்கள்லாம் விலகி கணவன் மனைவியோட அனுசரணையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து தெளிவான முறை வாழக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க. பணம் இருந்தா தானம், பணம் இல்லைன்னா தவம். இருக்கிறத வச்சு சிறப்போட வாழக்கூடிய ஒரு தருணத்தை வச்சுக்கோங்க. எந்த குறை எதுவும் இல்லாம வாக்க வாழ்க்கை வாழணும்னா இந்த ஆடி மாசம் ஏதாவது உக்ர தேவதைகளுக்கு தன்னால முடிஞ்ச தானம், முடிஞ்ச அளவுக்கு முப்பது நாளும் கோயிலை மிதிச்சிட்டு வாங்க. என் ஆசைகள், என் தேவைகள், என்னுடைய அமைப்பு இதுதான் வேணும் அப்படின்னு கேளுங்க. கேட்டாதான் பலன். சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் Karuppusamy, K G F Bhakthi info Tamil சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆடி மாதம் அற்புதமான மாதம். இந்த ஆடி மாதம் பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன பலங்கள் கிடைக்க போகுது, என்ன யோகங்கள் கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் உயர்ந்த நிலைமைக்கு இந்த பன்னெண்டு ராசிக்காரங்கள் இந்த ஆடி மாசத்துல உங்க ஆசைகள் என்ன, உங்க தேவைகள் என்ன, இது பூர்த்தி ஆகுறதற்கு சூட்சமமான வழிமுறைகள் வழிபாடுகளை பண்ணீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல இருந்து அடுத்த ஆடி மாசம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறை வராதுங்க. சின்ன வழிமுறை சொல்றேன், கேட்டுக்குங்க. இது எல்லா ராசிக்குமே பொருந்தும். ஆடி மாசம் சிவபெருமான் சூரியன் கடகராசியில பிரவேசிக்கும் போது இந்த மாசம் பதினேழாம் தேதி, அதாவது ஜூலை மாசம் பதினேழாம் தேதி தான் ஆடி மாசம் பிறக்குது. ஆடி மாசம் பொதுவாகவே அம்மனுக்கு உகந்த நாள், உக்ரமான அம்மனுக்கு உகந்த நாள், உங்கங்க குல தெய்வத்துக்கு உகந்த நாள், பிடிச்ச தெய்வத்துக்கு உகந்த நாள் தான் இந்த ஆடி மாசம். ஆடி மாசம் தெருவெங்கும் தோரணங்கள், மாத்தோரணம், வேப்பலை தோரணம் கூத்து குலுங்கும் நாலு வாரமே. அப்ப அந்த மாதிரி நேரத்துல நம்ம வீட்டுல இல்லாம அந்த ஆடி மாசம் முப்பது நாளுமே ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனா சோறு கிடைச்ச இடம் சொர்க்கம். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் ஒரு வயிற்றுக்கு ஒரு சாப்பாடு கிடைச்சிருது. நம்ம ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய வருடம் இந்த ஆடி மாசம்தான். இந்த ஆடி மாசம் அம்மனுக்கு உகந்த நாள் சொல்லும் போது அந்த அம்மன் வழிபாடு நீங்க உங்க உங்கங்க குடும்பத்துல ஒருத்தர் தலையானவரை கூட்டுக்கிட்டு ஒரு பெரிய தாம்பழத்தட்டு, மஞ்ச கிழங்கு ஒரு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மஞ்ச கிழங்கு, குங்குமம், வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், ரெண்டு மாதுளம்பழம், ரெண்டு ஆப்பிள், ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஜாக் ஃப்ரூட்டு, ஒரு புடவை, வசதி இருந்தா ஒரு நகை செட்டு, இதை வாங்கி அம்மனுக்கு தானம் கொடுத்துட்டு அப்படியே சாமியை மனப்பூர்வமா வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வீட்டுல ஆடி முடிஞ்சு அடுத்து சுபகாரியம். குழந்தை இல்லை சாமின்னு வழிபட்டன்னா குழந்தை பாக்கியம். திருமணம் கால தாமதமா கைகூடிக்கிட்டு இருக்கக்கூடிய தருணத்துல உடையவங்களுக்கு திருமண பாக்கியம். படிச்சுட்டு வேலை இல்லை, இல்ல படிக்கிற புத்தி இல்லாம தொ தொந்தரவுல இருக்கிறாங்க, இந்த காரியத்தை எல்லாம் முடிச்சு கொடுக்கறது இந்த ஆடி மாசம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி அதி தேவதை எம்பெருமான் முருகக்கடவுள் செவ்வாய், இல்லைன்னா அகோர வீரபத்திரர். இவங்களை நினைச்சாவே உங்க வாழ்க்கை சூப்பராயிடுங்க. டைம் இருக்கிறவங்க வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க, சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போங்க, திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போங்க, வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு போங்க, ஆறுபடை முருகன் கோயிலுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரங்க போனீங்கன்னா உங்க வாழ்க்கை பிரதிபலிக்கும். ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையை மட்டும் பிடிச்சுக்குங்க. விருச்சிக ராசியை பொறுத்த நிறைய காவல்துறையில நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா அது செவ்வாய்க்கு அதிபதி இல்லையா, ரத்த சூடு இல்லையா, கோபம் இல்லையா. விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் மறுஜென்மம் கிடையாது. இந்த ஜென்மத்திலேயே அடையக்கூடிய துன்பங்களையும் துயரத்தையும் நீங்க அடைஞ்சிருவீங்க. விருச்சிக ராசிக்காரங்களுடைய பட்ட துன்பத்துக்கு பிராயச்சித்தமே தேட முடியாதுங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்ன இடையூறுகளையும் இன்னலையும் துன்பத்தையும் சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு ஆனதுக்கு இன்னைக்கு தான் பெருமூச்சு அப்பான்னு. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் வந்து கொஞ்சம் சுகபோகி தான். ஆனா இருந்திருந்தாலும் சனி பரமாத்மாவுடைய கர்ம பணல்ல பிறந்திருக்கக்கூடிய தருணத்துல உடையவங்கனால கொஞ்சம் கவனமா தான் நீங்க இருக்கணும். ஆனா ஒரு கட்ட காலத்துக்கு மேல மனைவியே தெய்வம்னு சொல்லக்கூடிய தருணங்கள் வரும்.
விருச்சிக ராசிக்காரங்க நிறைய அந்த மீடியா ஃபீல்டு வந்து உங்களுக்கு லைக் படும். கலைத்துறை கூட போகலாம். சின்ன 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 ரோலில் வரணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் ஆதங்கங்கள்லாம் உங்களுக்கு நிறையவே இருக்கும். இந்த அஞ்சு வருஷ காலமாகவே இடையூறு பட்டவங்களுக்கு இந்த ஆடி மாதத்துக்கு முன்னே, அதாவது இந்த சித்திரை மாதத்துக்கு மேலே தான் சுபகாரியங்களே உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிலம் சொத்து பத்தெல்லாம் நிறையவே இருக்கும். முன்ன எப்படியோ கஷ்டங்கள் நட்டு எல்லாமே விரயம் ஆயிருந்தாலும் இனிமே சேர்த்து வைக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் நிறையவே இருக்கும். ஆனால் இதில் விருச்சிக ராசிக்கார பெண்கள் தான் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஆசை பாசனால அன்பா பண்பா அனுசரணையானனால உங்கள் நட்பை நீங்கள் இழக்கக்கூடிய தருணம் உண்டு. மனைவி மக்களே பல கருத்து க கருத்து வேறுபாட்டில் பல பேர் பிரிஞ்சிருக்கக்கூடிய நேரங்காலங்களும் உங்கள் ஜாதகத்தில் நிறையவே உண்டு. போச்சு, இனிமே உங்களுக்கு பஞ்சம சனி, சகாய சனி. உங்கள் வாழ்க்கை இனிமே தான் கடல் அலை எப்படி ஓஞ்சி ஆடி ஓடி இருக்கோ அப்படித்தான் இனிமே இருக்கும். உங்கள் லைஃப்பை ரசித்து ருசித்து இனிமே நீங்கள் வாழுவீங்க. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் பிரவேசம் கேட்கறது உங்களுக்கு யோகமாக இருக்கும். ஏன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய தன்மை பங்களிப்பு கூட அதில் இருக்கும். கொடி பிடிக்குன்னா கூட செவ்வாயுடைய சக்தி வேணும். அதனால் தொண்டர்கள் நிறையா இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களாக தான் நிறையவே இருப்பீங்க. அடுத்து நம்மளுக்கு ஒரு போஸ்டிங் கிடச்சிடாதா அரசியலில் அப்படின்னு ஆதங்கங்கள் தேடக்கூடிய ராசியும் நீங்கள் தான். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் கொஞ்சம் கவனமாக வீணாக விரயம் பண்ணாமல் இருங்க. நிறையா விரயம் பண்ணியிருப்பீங்க. தான் மகளுக்காகவும் தான் மகனுக்காகவும் தான் மனைவிக்காகவுமே விரயம் பண்ணியிருப்பீங்க. ஆண்டவனை பிடிச்சிக்கோங்க. ஆண்டவா இதோட இந்த பிரச்சனைகள்லாம் ஒடியணும், என் வாழ்க்கை தெளிவாகணும்னு கிட்ட வேண்டிக்குங்க. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. அது என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா இன்ஃபெக்ஷன் உங்களுக்கு ஆகும், ஸ்கின் அலர்ஜி உங்களுக்கு ஆகும், யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகும். நல்ல டாக்டர்கிட்ட போயிட்டு உங்கள் உங்கள் உடம்ப பாடியை போய் கண்ட்ரோலாக கொடுங்க. ஏன்னா உங்களுடைய தன்மை வந்து அந்த மாதிரியான ராசியோடைய அமைப்பு. அதனால் எந்த குறையும் எதுவும் வரக்கூடாது. விருச்சிக ராசி அன்பர்கள் எல்லாரும் நல்லா படித்து பண்புள்ள ஒரு வேலையில் இருந்து தொழில் மேன்மை அடைஞ்சு ஸ்டார் கிடச்சி பதவி உயர்வு கிடச்சி இனிமே கவலை கஷ்டங்கள்லாம் விலகி கணவன் மனைவியோட அனுசரணையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து தெளிவான முறை வாழக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம்.
வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க, உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய கோயிலுங்களுக்கு போங்க. இப்படி முறையான வழிமுறைகளை விருச்சிக ராசிக்காரங்க பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இனிமே இடையூறு கிடையாதுங்க. செம்மையாக வாழலாம். எல்லா வாழ்க்கையும் நம்ம கையில் தான் இருக்குது. தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க. பணம் இருந்தால் தானம், பணம் இல்லைன்னா தவம். இருக்கிறத வச்சு சிறப்போடு வாழக்கூடிய ஒரு தருணத்தை வச்சுக்கோங்க. விருச்சிக ராசிக்காரங்க மாதத்துக்கு ரெண்டு நாள் ஒன்று கடலில் குளிங்க, இல்லைன்னா குளத்துல குளிங்க, இல்லையா ஒரு பக்கெட்டில் நல்லா தண்ணி நிறையா ஊற்றி ஒரு பத்து ரூபா கல்லுப்பை போட்டு நல்லா கலக்கி அந்த தண்ணியை குளிங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் மேலே இருக்க வேண்டிய பீடெல்லாம் விலகும். சூப்பராக நீங்கள் வாழலாம். எந்த குறை எதுவும் இல்லாமல் வாக்க வாழ்க்கை வாழணும்னா இந்த ஆடி மாதம் ஏதாவது உக்கிர தேவதைகளுக்கு தன்னால் முடிஞ்ச தானம், முடிஞ்ச அளவுக்கு முப்பது நாளும் கோயிலை மிதிச்சிட்டு வாங்க. என் ஆசைகள், என் தேவைகள், என்னுடைய அமைப்பு இதுதான் வேணும் அப்படின்னு கேளுங்க. கேட்டாதான் பலன். வாய் உள்ள பிள்ளைக்கு தான் எல்லாமே கிடைக்கும், பேசாமல் இருந்தால் எதுவும் கிடைக்காது. சாமி கிட்ட பேசுங்க, உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட பேசுங்க. ஒரு மனைவி எப்படி புருஷங்கிட்ட தான் தேவைகள் வேணுங்கிட்ட தேவையை பூர்த்தி பண்ணுறாரோ அந்த மாதிரி நீங்கள் சாமி கிட்ட கேளுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. சிவாய நம. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி kgf. என்ன நீங்கள் பார்க்கணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வாங்க, இல்லைன்னா கூகுள் மேப்பில் kgf கருப்பசாமின்னு போட்டால் இந்த இடம் லொக்கேட் ஆகிடும். வரும்போது பதினஞ்சு ரூபாய்க்கு வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு, மூணு எலுமிச்சம்பழம். நான் ஜாதகம் பார்க்க ஐநூறுரூபா தான் வாங்குவேன். இதை வச்சு முறையாக பார்த்தா நடந்தது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்க போகிறத எம்பெருமான் அருளில் நான் சொல்லுவேன். என்னை பார்க்க வரேன்னா ஃபோன் பண்ணிட்டு வாங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிட்டு வந்தால் நான் பதில் சொல்கிறேன். சிவாய நம.